பணம் தான் உலகத்தை இயக்குகிறது அப்படிங்கிற விஷயத்தில் முதல் பாகத்திலேயே நிறைய விஷயங்கள் புரிஞ்சிருப்பாங்கன்னு சொன்னேன். இந்த பணம் இல்லாமல் உலகம் இயங்காது அப்படிங்கிறதால ரொம்ப தெளிவாக்கிறவனாலையும் இறுக்கம் இருக்கிறனாலையும் எல்லாம் இருந்தாலும் இவர்களுக்கு இதை தாண்டி கோச்சாரம் சமீப காலகட்டங்களில் அவ்வளவாக கை கொடுக்கவில்லை அப்படிங்கிறது ஒரு விஷயம். எவ்வளவு பொருளாதாரம் இருந்தாலும் ஜடத்தன்மை இவர்களுக்கு இருப்பதால் அந்த ஜடத்தன்மைக்கு காரணமாக பல்வேறு மன அழுத்தங்களை தாங்கி கொண்டிருப்பதால் இவர்களுக்கு கோச்சாரம் கை கொடுத்திருக்குமானால் பெரிய வெற்றிகளை பெற்றிருப்பார்கள். அதில் வந்து அவ்வளவா இல்லை. அப்போது கூட மிக மெல்லிய முறையில் தான் இவர்கள் முரட்டுத்தனத்தை காட்ட மாட்டாங்கன்னு முதலே சொல்லியிருக்கிறோம். அந்த மெல்லிய தன்மையோடு தான் இயங்குவார்கள். மிகச் சிறப்பான பண்பாட்டோடு நடந்து கொள்வார்கள் அப்படிங்கிறது இவங்க சிறப்பு. எல்லாமே இருக்கட்டுங்க, எங்களுக்கு பணம் எப்போ வரும் அப்படிங்க இப்போ இவ்வளோ சொன்னாலும் அதை விடுங்க, நான் மீதி எல்லாம் சரி பண்ணிக்கிறேன், பணம் எப்போ வரும், அடுத்த என்னோடய வெற்றி எப்போ இருக்குது, இது சார்ந்து எங்கே யோசிச்சுட்டு இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் இடிக்குது, என்ன காரணம், அதை பற்றி பேசுங்க அப்படிங்கிறதான் இவங்களோட இதாக இருக்கும். இந்த பணம்ங்கிறதே சுக்கிரன் தாங்க, உங்கள் ராசி அதிபதி தான். இங்கே ராசி அதிபதி நல்ல நிலையில் இருந்தால் ஃப்ளோவாக பணம் வரும். உங்கள் ராசி அதிபதி நல்ல நிலையில் இல்லை என்றால் ஃப்ளோவாக பணம் வராது. நீங்கள் இந்த ராசியில் பிறந்தாலும் இந்த ராசிநாதன சுக்கிரன் சாக அகஜமாக புழங்குவாரா புழங்க மாட்டாரா அப்படின்னு திதி யோக கரண அடிப்படையில் பார்த்தீங்கன்னா கரணத்தில் தைதுலம் அப்படிங்கிற உங்கள் ஜாதகத்தில் எழுதியிருந்தால் நீங்கள் ஜாதகத்தை கொஞ்சம் செக் பண்ணி பார்க்குறது இந்த காலகட்டத்தில் நல்லது. உங்களுக்கு ஒரு பொற்காலம் பக்கத்தில் வந்துட்டுருக்கிற ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து இப்போ நான் போட்டிருக்கிற இந்த வீடியோ போட்டிருக்கிற காலகட்டத்திலிருந்து ஒரு மூணு மாதம் வரைக்கும் கொஞ்சம் கோச்சாரத்தில் காலச்சக்கரத்தில் கை கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கிறது. அப்போவும் நீங்கள் கொஞ்சம் ஏன் அப்படின்னா மற்ற எல்லாரையும் விட மிகப்பெரிய அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை அளவுக்கு பாதிப்பை சுமந்து நிற்கிற ராசியாக இந்த துலாம் ராசி இருக்குது. சமாளிச்சுக்குவாங்க அப்படிங்கிறது வேறு. இருந்தாலும் ஒரு மனிதன் மிக பக்குவமான மனிதன், பண்பாடான மனிதர்கள் பாதிக்கப்படுகிற போது அந்த இடத்தை பேசுகிற போது மிக கவனம் எடுத்து பேசுவது தான் ஒரு நல்ல பண்பாடாக இருக்கும். அப்படி பார்க்கும்போது இவர்கள் பொருளாதார அடியில் இருந்து வெளிவருவதற்கு காலம் கை கொடுக்க போகிற நேரத்தில் இவர்கள் தன் ஜாதகத்தை முழுமையாக ஆய்வு செய்து தீர்வுகளை தேடிக்கொண்டால் இந்த காலகட்டத்தில் இருந்தாவது அவயோகங்கள் நீங்கி யோகங்களை நோக்கி நகர்வதற்கு அது உதவியாக இருக்கும் அப்படிங்கிறது இதில் இருக்கக்கூடிய விஷயம். நம்ம சொல்ல வர்ற விஷயம், ஒருவருக்கு பொருளாதாரம் முடங்கினால் என்னவெல்லாம் வரும் சமுதாயத்தில் அவமானம்ங்கிறத இந்த பன்னெண்டு ராசிகளில் பிறந்தவங்களும் இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் அனுபவித்த எல்லா விஷயங்களும் இவர்கள் கடந்து வந்திருப்பார்கள் அப்படிங்கிறது ஒன்று. இதில் அத்தனை பேரும் பாதிக்கப்பட்டதை விட இந்த துலாம் ராசிக்காரர்கள் பாதிக்கப்படுகிற போது கடுமையான மனநிலைக்கு சூழ்நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறதிலிருந்து மீட்பதற்கு ஜாதகம் என்ற ஆய்வு மிக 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 முக்கியமான ஆய்வாக இருக்கும். திரும்பவும் சொல்கிறேன், எங்கிட்ட பாருங்கள் அப்படிங்கிறதுல நல்ல முறையில் தெளிவுபடுத்தி ஒரு நல்ல நிலையில் வருவதற்கு காலம் ஒத்துழைப்பு போகுது. சனி பகவான் ஆறில் மூணு ஆறு பதினொன்றில் இருக்கும்போது கோச்சாரத்துக்கு நான் பெரும்பாலும் சொல்கிறது இல்லைனாலும் கூட இந்த நீண்ட திசை இருப்பவர்களுக்கு இங்கே துலாமில் சனீஸ்வர பகவான் உச்சம் பெறுவதால் இந்த ஆறாம் இடத்தில் இருப்பது மூணு ஆறு பதினொன்றில் இருக்கும்போது நற்பலன் தருவார். இந்த நற்பலனை பயன்படுத்துவதற்கு எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் ஒரு ஆய்வு செய்து கொள்ளுவது, உங்கள் ஜாதகத்தை பார்த்து இந்த நேரத்தில் ஆய்வு செய்து கொள்ளுவது மிகச்சிறப்பு. அதுபோல் ராகு கேது பதினொன்றாம் இடத்தில் நீங்கள் எத்தனை கஷ்டப்பட்டிருக்கீங்களோ அந்த எதை சாதகமாக மாற்றி லாபமாக மாற்றுவதற்கு இறை ஞானிகள், யோகிகள், சித்தர்கள், பெரும் அமானுஷ்யமான தெய்வீக சக்திகள், தீய சக்திகள் விட தெய்வீக சக்தி சக்திகள் உதவி செய்ய போகிறது. ஆனால் அதே நேரத்தில் ஐந்தாம் இடத்தில் ராகு பயணிப்பது கொஞ்சம் தடுமாற்றத்தை கொடுத்து விடலாம். அது கொடுக்காமல் இருப்பதற்கும் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை ஒரு முறை ஜாதகத்தை ஆய்வு பண்ணிக்கங்க. தைதுலம் கரணமாக இருந்தால் பணப்புழக்கம் அதிகமாக உருவாவதற்கு இந்த காலகட்டம் மிகப்பெரிய கரணநாதன் உதவியாக இருப்பார். நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு, கரணம்னு ஜாதகத்தை பத்து ரூபாய்க்கு பாஞ்சு ரூபாய்க்கு போட்டிங்கன்னா கூட போடுறாங்க பாருங்கள், கரணம்னு அதில் எழுதியிருக்கு. பஞ்ச அங்கங்களில் இந்த அஞ்சு அங்கங்கள் இல்லாமல் வெறும் கோச்சாரம் வேலை செய்யாது. உங்களுடைய திசாபுத்தியை தாண்டி எதுவும் நடக்காது கோச்சாரத்தில். ஆனால் அதை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு நீங்கள் உங்கள் ஜாதக அறிவை கொஞ்சம் மெல்லிசாக இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கிறதா உங்களால் முடியும். அந்த ஆற்றல் உங்களுக்கு உண்டு. இல்லைன்னா யோசனைகளை கேளுங்க, தெளிவானவங்ககிட்ட அந்த ஜாதகத்தை கொடுத்து பார்த்துக்குங்கன்னு திரும்ப சொல்கிற காரணம் தான். அது போக நாம யோகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணதான்னு பாருங்கள். சுக்கிரன் யோகியாக வருகிற நாம யோகங்களில் பிறந்திருந்தால் இந்த காலகட்டம் மிக அற்புதம்.
சுக்கிரன் அவயோகியாக வருகிற காலகட்டங்கள் பிறந்திருந்தால் இந்த காலகட்டம் மிகச்சிறப்பாக வேலை செய்வது என்பது இப்போது மட்டுமல்ல, உங்கள் ஜாதக அமைப்புக்கே அப்படி இல்லை என்கிற போது அதற்கான தீர்வுகளை தேடிக்கொள்ளுங்கள். கோச்சாரத்தில் சனீஸ்வர பகவான் யோகியாக இருக்குமானால் ஆறாம் இடத்தில் வருகிற போது அதை எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது அப்படிங்கிற விஷயத்தை நீங்களே சொல்லிடலாமேம்பாங்க. ஒவ்வொரு நாம யோகத்துக்கும் ஒரு கோயில் இருக்கிறது. அப்படி வரிசையில் சொல்லிகிட்டே போகிறதுங்கிறது முடியாது. ஒவ்வொரு ஜாதகத்திலும் எங்கே இருக்காருன்னு பார்க்கணும், அதையும் பார்த்து சொல்ல முடியாது. இப்படி ஒவ்வொன்றா சொல்லிகிட்டே போகும்போது அப்போ மீதி இருக்கிற விஷயங்கள் ஏன் சாத்தியமில்லைன்னு நீங்கள் சா உலகமாக புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா உங்களால் சலா சுலபமாக எல்லா விஷயத்தையும் பார்க்க முடியும், பேச முடியும், தெரிஞ்சுக்க முடியும், சொன்னால் புரிஞ்சுக்கவும் முடியும். நிதானத்தில் எந்த ஒரு நெருக்கடியிலும் நிதானத்தில் இருக்கிற இருக்கிற அந்த அமைப்பு உங்கள் மைண்ட் செட்டப்பில் இருக்கிறதுனால தான் நான் இதை தெளிவாக சொல்கிறேன். சொல்ல முடியாது. தெளிவாக புரிந்து கொண்டு செயல்படுகிற ஆற்றல் உள்ள உங்களுக்கே புரியலைன்னா இந்த கசாமசான் முட பேசுகிற ஆளுக புரிந்து கொள்ளாதவர்களுக்கு எப்படி அதை புரிய வைக்கிறது கஷ்டம். அதனால் தனிப்பட்ட ஜாதகத்தை தெளிவுபடுத்தி கொள்ளுங்கள். பத்தாவதுக்கு ராகு கேது கூட உங்களுக்கு ராகுவே யோகி ஆனாலும் அந்த ராகு யோகி ஆகும்போது கேது அவயோகி ஆனாலும் பதினொன்றாம் இடத்தில் இருக்கும்போது பாதகஸ்தானமாக சரராசிக்கு வருகிற போது யோகம் தராமல் போய் விடுவதற்கு ஒரு சின்ன வாய்ப்பு இருக்குது. அதையும் ச மெல்லிசாக தான் இருக்கும். அதையும் சரி சொல்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. பொருளாதார வளர்ச்சியில் இதுவரை கண்ட வழிகளை, இதுவரை தாங்கிய சமூக அவமானங்களை வென்றெடுக்கிற ஒரு பொற்காலம் பிறக்கும்போது அதை நழுவு விட்டுவிடக்கூடாது என்ற ஆதங்கத்தோடு நான் ஆய்வு செய்ய சொல்கிறேன். அந்த ஆய்வுகளில் கோயில்களை தேடி தேடி எடுத்து தெளிவுபடுத்தி வை கொள்ளுங்கள் இந்த வாழ்க்கை. இந்த வரக்கூடிய காலகட்டம். இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒன்பதாம் இடத்துக்கு வரும்போதும் மிகச்சிறப்பாக பகஸ்தானா அதிபதியாக எப்பவுமே குரு தரமாட்டார் இந்த ராசிக்கும்பாங்க. குரு அதை தாண்டி தன் பார்வை பலத்தை செலுத்துகிற ஒரு அமைப்பு இந்த தடவை கிடச்சிருக்கு. இந்த ஒரு வருஷத்துக்குள்ளேயே இந்த முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளே மிகப்பெரிய சாதகமானது. மார்ச் முடிஞ்சு ஏப்ரல் மேலே உங்களுடைய அந்த காலகட்டம் பாசிட்டிவை நோக்கி நகர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதற்குள் உங்களுடைய நெகட்டிவ்களை எல்லாம் எடுத்து வெளியே போட்டுருங்க. ஏன் எல்லாத்துக்கும் நாம யோகமெல்லாம் சொன்னீங்க இது சொல்லினா, இப்போ ஒரு கிரகம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணல, நாலு ஐந்து கிரகங்கள் சப்போர்ட் பண்ணுறதுக்கு தயார் நிலையில் இருக்குது. அதுபோக பிறப்பு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சப்போர்ட்டிவெல்லாம் என்னென்ன இருக்குது, நெகட்டிவெல்லாம் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்துட்டிங்கன்னா இந்த நெகட்டிவை ஃபுல்லாக கிளியரன்ஸ் பண்ணால் பக்காவாக வெளி வந்து இந்த கஷ்டங்கள்லேருந்து வெளியே வந்து பொருளாதார வாழ்க்கையின் அடிப்படையை இன்னொரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிற அளவுக்கு. என்னென்னா இதில் ஒரு மூணு வருஷமே குரு கை கொடுக்க போகிற ஒரு நிலைமை இருக்குது. மூணு வருஷம் சனீஸ்வர பகவான் கை கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்குது.
மூணு முப்பத்தி ஆறு மாதம் மூணு வருஷம் வந்து ராகு கேதுவும் சப்போர்ட் பண்ணக்கூடிய நிலைமை இதில் இருக்குது. அதாவது அதுக்கு அதை நோக்கி போகக்கூடிய அமைப்பு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தை நீங்கள் கடக்கப் போகிறீர்கள் என்பதை பதிவு செய்து தருவது தான் இந்த வீடியோவின் நோக்கம். இந்த பதிவை உங்களுக்கு சாதகமாக எப்படி பயன்படுத்திக்கிறதுங்கிறது ஜாதகத்திலிருந்து சாதகத்தை பயன்படுத்தி வெற்றி பெறுவது.